அனைவரும் வணக்கம். சற்று முன்னிலையான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு, அதாவது வெளியான முக்கிய தகவல், இதை பற்றி தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக சேரும். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி இலங்கை கடலோர பகுதிகளில் அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி இருந்தது. இன்று பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி காலை, அதாவது எட்டரை மணி அளவு பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான மழை பெய்து வந்தது. அதாவது காலநிலை பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, மிதமாக வந்து ஒரு கிளைமேட் வந்து கொஞ்சமாக தான் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடும் சொல்லியிருக்காங்க. அதாவது இன்று பதினாறாம் தேதி கடலோர பகுதிகளில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், விழுப்புரம், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுவையிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் ஒரு கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிளைமேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மதிய மதிய நேரத்தில் கிளைமேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இன்னும் வர வர பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து அதிகமாக மாறி மழைப்பொழிவை தரும் அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க. இது வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக்கக்கூடும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து வானிலை ஆய்வு மையம், அதான் தனியார் வானிலை ஆய்வு மையம் இவ்வாறு தெரிவிச்சு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ மக்கள் யாரும் தேவையற்ற சூழ்நிலையில் வெளியே வர வேண்டாம் அப்படின்றும் ஒரு கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க. இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சு கொள்ளணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.